வணக்க நண்பர்களே, தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையில் வேலைவாய்ப்பு. பணி பற்றினா வந்து ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு. தகுதி பார்த்தீங்கன்னா வந்து 8th pass ஆகிருக்கும். கடைசி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 21/3/2024. இந்த ஜாப்போட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து வீடியோ பார்த்துருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி நம்ம உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கில் பார்த்தீங்கன்னா வந்து லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீட்டெயில்ஸ் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாபோட லொக்கேஷன் எங்கே, உங்களோட படிப்பு தகுதி என்ன, அந்த மாதிரி ஜாப் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இன்னும் ஜாப் சம்மந்தமாக நிறைய ரிலேட்டிவாக கொடுத்துருப்பாங்க. அதாவது ஜாப் எவ்வளோ சேலரி கொடுக்காங்க, என்னென்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படியே கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்போம். அது நீங்கள் லாஸ்ட்டாக கொஞ்சம் போனீங்கன்னா இருக்கும். இந்த இடத்துல அட்ரஸும் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து உங்களுடைய டாக்குமெண்ட் அனுப்பக்கூடிய அட்ரஸ் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. போஸ்ட் ஆஃபீஸ் அட்ரஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி கீழே போனீங்கன்னா இந்த இடத்துல கிளிக் ஹியர்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து டவுன்லோட் ஆயிரும். நம்ம எல்லா லிங்குமே பார்த்தீங்கன்னா வந்து கூகுள் டிரைவில் தான் கொடுத்துருக்கோம். அதனால் உங்களுக்கு ஈஸியாக டவுன்லோட் பண்ணுற மெத்தடில் தான் நம்ம கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஓப்பன் பண்ணிக்காங்க. இது அந்த ஜாப் யார் அறிவிச்சிருக்காங்களோ அவங்க கொடுத்துருக்க அந்த ஃபார்மோ அல்லது வந்து பிடிஎஃபோ ஏதோ அதை நம்ம இங்கே கொடுத்துருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இவங்களும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஜாப்பு என்னென்ன வேகன்சி இருக்குது, எவ்வளோ ஜாப்புக்கு என்ன சேலரி அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்படி நீங்கள் ஸ்வைப் பண்ணி போனீங்கன்னா இவங்க கேட்கக்கூடிய எல்லாத்தையும் நீங்கள் ஃபுல் பண்ணிக்காங்க. நேமும், சென்ட்ரல், டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் age, mobile number, email address, இந்த மாதிரி அவங்க என்னென்ன கேட்காங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டான முறையில் இந்த ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணி அவங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். கீழே லாஸ்ட்டாக அவங்க சைனையும் போட்டுருங்க. இதே மாதிரி இந்த இடத்துலையும் அவங்க பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அந்த மாதிரி இவங்க என்ன கேட்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டான முறையில் நீங்கள் என்ன ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஃபார்ம் எடுத்துக்காங்க. எடுத்துகிட்டு நீங்கள் என்ன அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தெளிவான முறையில் அனுப்பி விட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க அந்த அட்ரஸுக்கு வந்து அனுப்பிடுங்க. ஸோ அவங்க வந்து உங்களுக்கு ஓகேனா உங்களுக்கு வந்து மெயில் பண்ணுவாங்க. ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி வேலைவாய்ப்பு நிறைய நம்ம வந்து நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம வெப்சைட்ல இந்த மாதிரி நிறைய ஜாப் ரிலேட்டடான போஸ்ட் இருக்கும். மறக்காமல் அதையும் விசிட் பண்ணி பாருங்கள். மேலும் நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.